அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சான்றோர் கூற்றுகளுடைய தொடரில் உங்களை சந்திப்பதில் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் நல்ல இல்மையும் நல்ல அமலையும் தக்வாவையும் அழகிய முடிவையும் தந்தருள்வானாக. இன்று நாம் நம்முடைய இந்த அமர்வில் இமாம் இப்னு ரஜப் ஹம்பலி ரஹிமஹுல்லா அவர்கள் பதிவு செய்த ஒரு கூற்றை பார்க்க இருக்கிறோம். இந்த கூற்றை அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் மிக முக்கியமான தோழர், கல்வி ஞானம் பெற்ற தோழர் என்று அறியப்பட்டவர், அவர்கள்தான் இந்த கூற்றை கூறியிருக்கிறார்கள். அவர்கள் தங்களது மாணவர்களை பார்த்து சொன்னார்கள், இன்னக்கும் ஃபீ ஜமானின், இன்னக்கும் ஃபீ ஜமானின் கசீரின் உலமாஉஹு வ கலீலின் ஹுதபாஉஹு. அதாவது மாணவர்களே, நிச்சயமாக நீங்கள் ஒரு காலத்தில் இருக்கிறீர்கள். இந்த காலத்தில் அறிஞர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், பேச்சாளர்கள் குறைவாக இருக்கிறார்கள். அதாவது கல்வி ஞானம் பெற்றவர்கள், குர்ஆன் சுன்னாவுடைய அறிவை உடையவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். பேச்சாளர்கள், மேடை பேச்சாளர்கள், மிம்பர் பேச்சாளர்கள், ஹதீபுகள் குறைவாக இருக்கிறார்கள். வசயஅதி பஅதக்கும் ஜமானுன், உங்களுக்கு பின்னால் ஒரு காலம் வரும். அந்த காலத்திலே கசீருன் ஹுதபாஉஹு, பேச்சாளர்கள் பிரசங்கிகள் அதிகமாக இருப்பார்கள். கலீலுன் உலமாஉஹு கலீலுன் ஃபுகஹாஉஹு, அப்போது மார்க்க ஞானமுடையவர்கள், மார்க்க இல்முடையவர்கள் குறைவாக இருப்பார்கள். மேலும் சொன்னார்கள், ஃபமன் கசுர இல்முஹு வ கல்ல கவுலுஹு, யாருடைய கல்வி அதிகமாக இருந்து பேச்சு குறைவாக இருக்கிறதோ, ஃபஹுவல் மம்தூஹ், அவர்தான் புகழப்பட வேண்டியவர், போற்றப்பட வேண்டியவர். ஒமன் கான பில் அக்ஸி, யார் இதற்கு மாற்றமாக இருக்கிறாரோ, ஃபஹுவ மத்மூம், அவர் இகழப்பட்டவர் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு தங்கள் மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த அழகிய அறிவுரையிலே நாம் சில விஷயங்களை கவனிக்க வேண்டும். அதாவது கல்வியாளர்கள், குர்ஆன் சுன்னாவை ஆழ்ந்து கற்ற அறிஞர்கள், அதை மனப்பாடம் செய்தவர்கள், விரிவாக கல்வியை பெற்றுக்கொண்டவர்கள், பல ஆசிரியர்களிடமிருந்து கல்விக்காக வேண்டி தங்களது வாழ்க்கைகளை தொலைத்தவர்கள், வாழ்க்கையின் பெரும் பகுதியை கல்வி கற்பதிலே செலவழித்தவர்கள், அவர்களுடைய நடைமுறை, அவர்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும் என்றால், அவர்கள் மார்க்க விஷயங்களில் குறைவாக பேசுவார்கள்.
அவர்களுடைய அமல்கள் அதிகமாக இருக்கும், கல்விகளை போதிப்பார்கள். ஆனால் தங்களது சுய பேச்சுகளை அவர்கள் குறைத்துக் கொள்வார்கள். அவர்கள் எது சொன்னாலும் குர்ஆனிலிருந்து சொல்வார்கள், எது சொன்னாலும் ஹதீஸிலிருந்து மேற்கோள் காட்டுவார்கள். யார் குர்ஆன் சுன்னாவை கற்கவில்லையோ, குர்ஆன் சுன்னாவை கற்பதற்காக தங்களது வாழ்க்கையின் பெரும் பகுதியை செலவழிக்கவில்லையோ, மேலோட்டமாக சில மாதங்கள் சில ஆண்டுகள் மட்டும் கல்வியை படித்து கொண்டார்களோ, இவர்களிடத்திலே சரக்கு இருக்காது, இவர்களிடத்திலே மக்களிடத்திலே சொல்வதற்கு கல்வி இருக்காது. எனவே இவர்கள் தங்களது பேச்சை முன்வைப்பார்கள், தங்களது கருத்துக்களை முன்வைப்பார்கள், தங்களது சிந்தனைகளை முன்வைப்பார்கள். இதுதான் ஒரு ஃபித்னாவுடைய நிலை, இதுதான் ஒரு ஃபித்னாவுடைய காலம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரிய சஹாபாக்கள் அவர்கள் குர்ஆனை மனனம் செய்தவர்கள், ஹதீஸுகளை மனனம் செய்தவர்கள். ஆகவே அவர்கள் எப்போது பேசினாலும் எப்போது அறிவுரை வழங்கினாலும் அவர்கள் குர்ஆனிலிருந்து ஆதாரங்களை முன்வைப்பார்கள், ஹதீஸுகளிலிருந்து அவர்கள் ஆதாரங்களை முன்வைப்பார்கள். அத்தோடு அவர்கள் போதுமாக்கிக் கொள்வார்கள். அவர்களுக்கு பின்னால் வந்த காலத்தில் மக்கள் தங்களது அறிவுகளை முன்வைத்தார்கள், தங்களது சிந்தனைகளை முன்வைத்தார்கள். ஆதாரங்கள் தங்களுக்கு தெரியாத காரணத்தினால் தங்களது தத்துவங்களை கொண்டு மார்க்கத்தை அவர்கள் பரப்பினார்கள், மார்க்க பிரச்சாரங்களை செய்தார்கள். இதனால் பல குழப்பங்கள் இந்த சமுதாயத்திலே நிலவியது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. வழிகேடுகள் தோன்றின, பலவிதமான சிந்தனை சீர்கேடுகள் தோன்றின. இதைத்தான் இங்கே இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு கண்டிக்கின்றார்கள். அதாவது யாருடைய கல்வி ஞானம் அதிகமாக இருக்குமோ அவர் தன்னுடைய பேச்சை, தன்னுடைய சிந்தனையை, தன்னுடைய அறிவை குறைத்துக் கொள்வார். அவர் ஆதாரத்திலிருந்து பேசுவார், ஆதாரத்தை கொண்டு பேசுவார், ஆதாரத்தின் பக்கம் மக்களை அழைப்பார். இதற்கு மாற்றமாக யாரிடத்திலே கல்வி இல்லையோ அவர் தன்னுடைய சிந்தனையின் பக்கம், தன்னுடைய கருத்தின் பக்கம் மக்களை அழைப்பார், அதை மக்களுக்கு மத்தியிலே முன்வைப்பார். முந்தியவர் அல்லாஹுவிடத்திலும் மக்களிடத்திலும் புகழுக்கு நற்பெயருக்கு தகுதி உடையவராக இருப்பார். இரண்டாம் அவரோ அல்லாஹுவிடத்திலும் மக்களிடத்திலும் இகழ்ச்சிக்கு தகுதி உடையவராக ஆகிவிடுவார். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, கல்வி ஞானத்தை நமக்கு அதிகப்படுத்துவானாக. குர்ஆன் சுன்னாவிலிருந்து நாமும் நல்லறிவு பெற்று அந்த குர்ஆன் சுன்னாவை கொண்டே மக்களுக்கு நல்லுபதேசம் செய்வதற்கு, மார்க்க வழிகாட்டுதலை வழங்குவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. பேச்சினால் விளையும் குழப்பங்களிலிருந்து, சிந்தனைகளினால் ஏற்படக்கூடிய வழிகேடுகளிலிருந்து அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வ பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு சான்றோர் கூற்றுடைய தொடரில் உங்களை சந்திப்போம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.